நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள் தாய்மார்டின் கவனமாக தீப்பெட்டி சின்னம் அதுதான் இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு வைகோவு துறை அவர்களை அனுப்பக்கூடிய சின்னம் எனவே எந்த இந்த தொகுதியில் எப்போதும் தேர்தல் என்றால் எந்த காரியம் என்றாலும் செடல் மாரியம்மன் கோயிலில் இருந்து தொடங்கி இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து அங்கிருந்து மார்சிக் பேட்டை சென்று கிறிஸ்தவ பெருமக்களை பார்த்து அப்படிதான் எங்களுடைய பணியை நாங்கள் தொடங்குவது அந்த வகையிலே உங்களை நம்பி நாங்கள் கவர்ந்திருக்கிறோம் இந்த காரியத்தை தொடங்கி இருக்கிறோம் எங்களது வெற்றியை நீங்கள் உறுதி செய்து தருமாறு உங்களை பேருந்தோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் திருச்சியை பொறுத்தளவு தலைவர் கலைஞரவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நடைபெற்ற பணிகள் இப்போது நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய காலத்தில் நடைபெற்ற பணிகள் தலைவர் அவர்களே உரையாற்றுகின்ற போது திருச்சியிலே சொன்னார் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் திருச்சியை நான் மிகவும் கவனத்தோடு நேசிக்கிறேன் என்று சொன்னார் காரணம் திருச்சியிலே ஒன்பது சட்டமன்ற தொகுதியும் திமுக மூன்று பாராளுமன்ற தொகுதியும் திமுக திமுக ஆதரவு பெற்ற தொகுதிகள் பதினாலு ஒன்றியமும் திமுக பதினாலு பதினெட்டு பேரூராட்சியின் திமுக என்று திமுக திமுக மற்றும் தோழமை கட்சியைச் சேர்ந்த முழுமையாக நூறு சதவீத வெற்றியை திமுகவுக்கு தந்த மாவட்டம் என்ற காரணத்தால் இன்றைக்கு மத்திய பேருந்து நிலையம் ஆயிரம் கோடி ரூபாய் உடனடியாக அனுமதித்து முதல் கட்டமாக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாயிலே பேருந்து நிலையமும் இருக்கிற இடமும்

நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலே புதிய ஏழனுக்கு மாளிகை இந்த கட்டிடம் கட்டப்பட்டு இருக்கிறது இங்கு நமது கோர்ட் வளாகத்திலிருந்து நேரடியாக அஞ்சுறை வரை நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலே சாலைகள் தொடங்கப்பட இருக்கிறது டெண்டர் அளவிலே இருக்கிறது உய உண்டான் வாய்க்காலை சீர் செய்வதற்காக முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் உய உண்டான் வாய்க்காலுக்காக தரப்பட்டிருக்கிறது காவிரி பாலம் பழுதுபட்டது என்று சொன்னவுடன் நூற்றி முப்பது ரூபாய் கோடி செலவிலே காவிரி பாலம் கட்டுவதற்குரிய பணியை நம்முடைய முதலமைச்சர் வழங்கி இப்போது சென்றிருக்கிறது இதுக்கு எலிவேட்டட் ஹைவே சிந்தாமணியிலிருந்து நம்முடைய மத்திய பேருந்து நிலையம் வரை மேல் மாடி கட்டும் ரோடு எலிவேட்டட் ஹைவே ரோடு போடுவதற்கு அனுமதி அளித்து முதல் கட்டமாக சிந்தாமணியிலிருந்து கோரையாறு வரை நமது கொடமுருட்டி வரை அந்த பாலம் நடைபெற இருக்கிறது புதிய கூட்டுக்குடி நீர் திட்டம் ஏற்கனவே கலைஞர் காலத்தில் இருந்தது போல இப்போது மீண்டும் புதிய கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது மாநகராட்சி என்பது பெரிய மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே தாயனூர் வரையும் அங்கே மாந்திர வரையும் எங்கே சமயபுரம் வரையும் என்று இந்த மாநகராட்சி சென்னைக்கு நிகரான மாநகராட்சியாக உருத்துவது உயர்த்துவதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அனுமதி தந்திருக்கிறார்கள் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் இப்போது சாலையில் எப்படி இருக்கிறது கடந்த காலத்தில் எப்படி இருந்தது என்று சாக்கடை திட்டம் போடாத இடங்கள் எல்லாம் போடப்பட்டு சாக்கடை கடத்திட்டமும் நடைபெற்றிருக்கிறது நீங்கள் அரசு நம்முடைய மாநகராட்சி பள்ளிகள் உயர்நிலை பள்ளியாக மாறி நமது எடப்பட்ட எடமணப்பட்டி போதூரில் முப்பது கோடி ரூபாயிலும் பிராண்டியூரில் ஆறு கோடி ரூபாயிலும் ஏழை மாணவிகள் படிப்பதற்காக கட்டிடங்கள் கட்டப்பட்டு அது பொடியுறை இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் இந்த திருச்சியை பொறுத்தளவு மற்ற நகரங்களை காட்டிலும் எதை கேட்டாலும் இல்லை என்று இல்லாமல் நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார் காரணம் நீங்கள் எப்போதும் அவரை ஆதரித்து மகிழ்கிற காரணத்தால் தான் இவ்வளவு பணிகள் இவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்போது கூட மாசிக்பேட்டை செல்ல இருக்கிறோம் மாசிக்பேட்டை பகுதியில் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிற ஏழைகள் ஏற்கனவே இருந்தவர்களை கட்டிடம் பழுதாக இருந்து இடித்து விட்ட கட்டங்களை புதிதாக கட்டிடங்கள் பெற்றுவதற்குரிய அந்த ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது பொதுவாக பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ந்து தொழில் செய்கிறவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசுக்கு ஆதரவாக இருக்கிற உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிற இருக்கிறோம் இருந்து கொண்டிருப்போம் இருப்போம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே எப்போதும் வாக்களித்து திருச்சி இருக்கிற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிகமான வாக்குகளை தந்து வெற்றி பெற வைக்கிற நீங்கள் இப்போது இன்னும் அதிகமான வாக்குகளை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் எப்போதுமே தோழமை கட்சிகளை மதிக்கிறவர்கள் தோழமை கட்சி எங்களை விட கூடுதலாக வாக்கு பெற வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் என்பதை நிரூபிக்கிற வகையிலே தாய்மார்கள் வந்திருக்கிற தாய்மார்கள் வந்திருக்கிற தோழமை கட்சி தலைவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நமது மனித மக்கள் கட்சி தான் வேறுபாட இஸ்லாமிய பெருமக்கள் மொத்தமும் அனைத்து தோழமை கட்சிகளும் வந்திருக்கிறீர்கள் உங்களுடைய அனைவருக்கும் இந்த தேர்தல் பணிக்குழுவின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இதே போல இந்த தேர்தல் பதினேழாம் தேதி மாலை ஐந்து வரை முடிகிற வரை தோழமை கட்சி தோழர்கள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் நீங்கள் நிற்கிற பகுதி உங்களுடைய இயக்க தோழர்கள் எங்கெங்க நிற்கிறார்களோ அங்கெல்லாம் நாங்கள் நிச்சயமாக எந்த அளவு கூட தவறு செய்யாமல் உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி திரு ஐகோ அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் சின்னம் புதிது தீப்பட்டி சின்னம் ஆனால் பெண்களுக்கு அது பலது தீப்பெட்டி என்பது எனவே மரவாதே தீப்பெட்டி நவரால தீப்பட்டி பரவாதி நம்முடைய வேட்பாளர் துறை வைப்போம் என்று சொல்லி அவர்களை வாக்கெட்டு ஒரு துறை வாக்கு கேட்டு உரையாற்றுவார் என்னுடைய பாட்டியின் பெயர் மாரியம்மால் இன்றைய காலையில் முதன் முதலாக என்னுடைய தேர்தல் பரப்புரையை செடல் மாரியம்மன் கோயிலில் மாரியம்மன் வழிபட்டு என் பிரச்சாரத்தை தொடக்கவில்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் தமிழ்நாட்டுக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடிய எங்கள் தலைவர் வைகோவின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் இன்றைய நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் கூட்டணி இயக்கங்கள் அனைத்து

மிகவும் சிறப்பான சில அம்சங்கள் இருக்கு உங்களுக்கு தெரியும் பெட்ரோல் டீசல் பெட்ரோல் லிட்டர் எழுபத்தி அஞ்சு ரூபாயும் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய் சமையல் கேஸ் சிலிண்டர் பெண்கள் அத்தனை பேர் இருக்கிறீங்க சமையல் கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு முதலமைச்சர் இது மாதிரி அற்புதமான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனளிக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு அதனால் தயவு செய்து திமுக தலைமையிலான எங்கள் மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக எனக்கு தீப்பிட்ட சட்டத்தில் வாக்களிக்குமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்